ராமநாதபுரம் என்றாலே மிக அதிகமான அளவில் பயிரிடக்கூடிய பயிர் வந்து நெல் தான். மாவட்டத்தில் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து விழுக்காடுகளுக்கு மேலாக நெல் விவசாயம் வந்து நடந்து பெறுகிறது. அதுலேயும் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா திருவாடனை வட்டாரத்தில் மட்டும் வந்து நம்ம சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு லார்ஜஸ்ட்டு, அதாவது ரைஸோட நெற்களஞ்சியம்னு சொல்லுவோம். தஞ்சாவூருக்கு அடுத்தபடியாக திருவாடனை வந்து இதில் இருக்குது. ஆனால் மற்ற மாவட்டங்களுக்கும் ராமநாதபுரத்திற்கும் மிகப்பெரிய அளவில் நெல் விவசாயத்தில் ஒரு மாறுபாடு உண்டு. மற்ற இடங்களில் பெரும்பான்மையான இடங்களில் தொண்ணூறு விழுக்காடு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே நாற்று மூலமாகத்தான் நெல் வந்து பயிரிடப்படுகிறது. ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும்தான் புழுதி விதைப்பாக தண்ணியே இல்லாத போது வெறும் மண்ணை உழை உழுது அதில் வந்து விதைப்பு செய்கிறாங்க. குறிப்பாக வந்து நேரடி விதைப்பு இங்கே நடைபெறுகிறது. இது வந்து மானாவாரி விவசாயம், முழுக்க முழுக்க மழையை மட்டுமே நம்பி செய்யக்கூடிய விவசாயம். அப்படி இருந்த பொழுதும் கூட இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான விவசாயிகள் முழுவதுமாக அந்த வடகிழக்கு பருவமழையை ஒட்டி, குறிப்பாக சொல்லணும்னா செப்டம்பர் மூன்றாவது நான்காவது வாரத்தில் இந்த புழுதி விதைப்பை எடுக்கிறாங்க பெருவாரியான இடங்களில். தொடர்ந்தாற்போல் அக்டோபர் முதலாவது வாரத்தில் எடுக்கக்கூடிய இடங்களும் உண்டு. அந்த மாதிரி எடுத்து அவங்க வந்து ஒரு வரக்கூடிய ஒரு சிறு மழை அளவை மட்டும் வச்சு பயிரை முளைக்க வைத்து பின்பு தொடர்ந்தாற்போல் வரக்கூடிய வடகிழக்கு பருவமழையை ஒட்டி பார்த்திங்கன்னா தொடர்ந்தாற்போல் அவங்களுக்கு அதிகமான அளவுக்கு மழைப்பொழிவு நடக்கும். குறிப்பாக சொல்லணும்னா அந்த ஒரு ரெண்டு மா மாதங்கள் நவம்பர் அக்டோபர் கடைசிலேருந்து நவம்பர் அண்டு டிசம்பர் பாதி வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறநூறுலேருந்து எழுநூறு எம்எம் மழையளவு வந்து அதிகமான அளவுக்கு கிடைக்குது. அதுபோல் ராமநாதபுரத்தை மட்டும் நம்ம பார்த்தோம்னா மூணில் ஒரு பங்கு இங்கு வந்து கலர் நிலமாகவோ உவர் நிலமாகவோ இருக்குது. இந்த கலர் நிலத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மிக முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெய்யக்கூடிய அதிகப்படியான மழை வந்து அந்த மண்ணை விட்டு அதிகமான அளவுக்கு போகாதபடி மண்ணிலே தேங்கக்கூடிய ஒரு தன்மை, அதாவது மண்ணில் வந்து நீர் உறிஞ்சும் தன்மை வந்து குறைவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தண்ணி தேங்கி இருக்கக்கூடிய இடத்துல நெல் மட்டும்தான் பயிரிட முடியும். ஸோ அதை தெளிவாக எடுத்து பல நூறு ஆண்டுகளாக இங்கு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கூட அவங்களால நினைத்த அளவுக்கு மகசூல் வந்து கிடைக்காம இருக்குது. மகசூல் வந்து கிடைக்காம இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இங்கே இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து மேலாண்மை. அதுவிலும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா துத்தநாக சத்து வந்து நிறையா பேர்களுக்கு வந்து அதை நம்ம போடணுன்ற ஒரு சூழ்நிலை கூட தெரியாமல் போயிடுது. இந்த ஊட்டச்சத்து மேலாண்மையிலையும் நம்ம சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே முழுக்க முழுக்க மழையளவு மட்டும் நம்பி இருக்கக்கூடிய இடங்களுக்கு ஐம்பது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு என்ற விழுக்காடு அளவில் தலைமணி சாம்பல் சத்து ஒரு ஹெக்டேருக்கு நம்ம வந்து வேளா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தினால் பரிந்துரை செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் மானாவாரியாக தான் இருக்கும். ஆனால் அவர் பக்கத்தில் ஒரு சின்ன கம்மா இருக்கலாம். கம்மா பாசனம் வந்து சில நேரங்களில் கடைசி நேரத்தில் அவங்களுக்கு வந்து தண்ணி கிடைக்கும், பாதி அளவுக்கு அப்புறம். சில இடங்களில் வந்து குட்டை வந்து வெட்டி வச்சுருப்பாங்க. அதில் தேங்கக்கூடிய தண்ணியை வச்சு நெல்லோட இரண்டாவது பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பாய்ச்சுவாங்க. அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து எழுபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து முப்பத்தேழு புள்ளி ஐந்து என்ற அளவில் தலைமணி சாம்பல் சத்து வந்து தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தினால் பரிந்துரை செய்யப்படுகிறது. இதில் வந்து நீங்கள் ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து யூரியா சூப்பர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட மானாவாரி பகுதிகளுக்கு முழுவதுமான மானாவாரி தாழ்நில பகுதிகளுக்கு நூற்றி பத்து கிலோ யூரியா, நூற்றி ஐம்பத்தாறு கிலோ சூப்பர் பாஸ்பேட் மற்றும் நாற்பத்தி ரெண்டு கிலோ ஒரு பொட்டாஷ் நமக்கு தேவைப்படுது ஒரு பயிருக்கு. ஒரு ஐம்பது விழுக்காடு நெல், அதாவது யூரியாவையும் ஐம்பத்தஞ்சு கிலோவையும் இருபது கிலோ பொட்டாசியும் நம்ம முதலாவது ஃபஸ்ட்டு அடியுரமாக கொடுக்கலாம். அதே நேரத்தில் சூப்பர் முழுவதுமாகவே அடியுரமாக கொடுக்கலாம். அதை தொடர்ந்தாற்போல் நம்ம சிம்பு வெடிக்கக்கூடிய பருவம்னு சொல்லுவோம். ஒரு பயிருக்கு வந்து ஒரு நாற்று நம்ம நடக்கூடியது இல்லை ரெண்டு நாற்று நடக்கூடியது வந்து இருபது முப்பதாக மாறக்கூடிய பருவம் தான் அந்த சிம்பு வெடிக்கக்கூடிய பருவம். அந்த பருவத்தில் வந்து அதுக்கு நம்ம கண்டிப்பான முறையில் வந்து ஊட்டச்சத்து கொடுக்கணும். ஸோ அப்போ மீதி இருக்கக்கூடிய நமக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோவில் ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோ யூரியாவையும் ஒரு பத்து கிலோ பொட்டாசியையும் அந்த சிம்பு வெடிக்கக்கூடிய பருவத்தில் நம்ம கொடுக்கலாம். தொடர்ந்தாற்போல் வரக்கூடிய பூக்கும் பருவம், அதாவது சிம்பு வெடிக்கக்கூடிய பருவம் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளில் நமக்கு வந்துடும். அடுத்து ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு நாளில் அடுத்த பருவம் வந்துடும். அப்போ வந்து மீதம் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு கிலோவும் யூரியாவும் மீதம் ஒரு பத்து கிலோ பொட்டாசியும் மூன்று தவணையில் நம்ம கொடுக்குறோம். இந்த மூன்று தவணையில் ஏன் சார் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயிருக்கு தேவையான ஒரு உணவை வந்து சரிவிகித உணவாக கொடுக்கணும். ஒரே நேரத்தில் மொத்தமாக போட்டுட்டா அந்த பயிருக்கு வந்து பயன்படாது. குறிப்பாக ராமநாதபுரம் போல் மழையை மட்டுமே நம்பியிருக்கக்கூடிய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாளில் நூறு எம்எம் மழை பெய்யக்கூடிய நிகழ்வுகள் நிறைய நாட்கள் இருக்குது. ஒரே நேரத்தில் நூற்றி ஐம்பது இரநூறு எம்எம் வரைக்கும் கூட மழை பெய்யுது. அந்த மாதிரி பெய்யும்போது நம்ம போடக்கூடிய உரம் வந்து வேஸ்ட்டாக வெளியில் போகக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது. அதை தடுக்கிறதுக்காகவும் பயிருக்கு நீண்ட நாள் தேவையை பூர்த்தி பண்ணும்படியாக இருக்கும்படியாக தான் இந்த ரெண்டு விதமாக மூணு உர, அதாவது யூரியா மற்றும் பொட்டாஷை மூன்று தவணையில் நம்ம பிரித்து கொடுக்குறோம். இதுக்கப்புறம் வந்து இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிக அதிக அளவில் நம்ம பார்க்கக்கூடியது துத்தநாக சத்து குறைபாடு. எங்கே நீங்கள் போய் ஒரு கிராமங்களில் நம்ம நின்று பேசினோம்னா கூட துத்தநாக சத்து குறைபாடை வந்து ஃபார்மர்ஸ் வந்து அவங்களுடைய வட்டார வழக்கில் வந்து செந்தாழை நோயின்னு வந்து குறிப்பிடுவாங்க. நான் முதல் முதலாக வந்து ராமநாதபுரத்துக்கு செந்தாழை நோயின்னு அவங்க வந்து சொல்லும் பொழுது நான் ஏதோ நோய் பற்றி அவங்க ஏதோ சொல்கிறாங்க போலன்னு நினச்சேன். அதையே நான் வந்து நெல் இருக்கக்கூடிய நடவு செய்த வயலில் போய் பார்க்கும் பொழுது தான் அது வந்து துத்தநாக சத்து குறைபாடுனால ஏற்படக்கூடியதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக பார்த்திங்கன்னா நெல்லில் வந்து பழுப்பு நிறமாக மாறி இருக்கும், புள்ளி வட்ட வடிவத்தில் புள்ளி இருக்கும். எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு துரு பிடிச்சது போல், எப்படி நம்ம இரும்பில் துரு பிடிச்சிருந்தா மேலாக ஒரு படர்வு இருக்கு இல்லையா, அது போல் வந்து நெல்லோட இலை மேலே ஒரு பழுப்பு நிற படர்வு இருக்கும், துருப்பிடிச்ச நோய் போல் இருக்கும். அதுதான் வந்து இந்த துத்தநாக சத்துனால ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பு. கிட்டத்தட்ட இங்கே நம்ம எடுத்து ஒரு ஐநூறு அறநூறு இடங்களில் வந்து மண் மாதிரிகள் சேகரித்து அதன் மூலமாக பரிசோதனை செய்து இது எப்படி இருக்குன்னு பார்த்ததில் கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து தொண்ணூறு விழுக்காடு இடங்கள் வந்து இந்த துத்தநாக சத்து குறைபாடுனால பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ நம்ம இந்த இதில் வந்து மிக முக்கியமாக துத்தநாக சத்தை வந்து நம்ம பரிந்துரை செய்கிறோம். அதை வந்து நீங்கள் ஒரு ஏக்கருக்குன்னு நம்ம பார்த்தீங்கன்னா பத்து கிலோ பத்து கிலோ துத்தநாக சத்தை வந்து ஒரு மணலோடையோ இல்லை தொழு உரத்தோடையோ கலந்து நம்ம வயல் முழுவதுமாக அப்ளை பண்ணலாம். இதுலேயும் நான் முதலே சொன்னேன், அடியுரமாக நம்ம வந்து நெல்லுக்கு கொடுக்கும் பொழுது இந்த மாதிரி துத்தநாக சத்தை சேர்த்து கொடுத்துடக்கூடாது. அந்த மாதிரி கொடுத்தோம்னா நம்ம ஏற்கனவே போடக்கூடிய சூப்பர் பாஸ்பேட்டோட இது வினை புரிந்து பயிருக்கு கிடைக்காம போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் சூப்பர் பாஸ்பேட்டோ யூரியாவோ கொடுத்ததுலேருந்து குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு நாள் இடைவெளிக்கு அப்புறம் இந்த துத்தநாக சத்தை நம்ம கொடுத்தோம்னா இது பயிர்களுக்கு தேவையான அளவுக்கு சத்துக்களை வழங்கி பயிர் நல்லா செழித்து வழங்குறதுக்கு உத உதவியாக இருக்கும். அப்படி ஒருவேளை நம்ம அடியுரமாக வந்து போடுவதற்கு நம்ம விட்டுட்டோம் அப்படின்ற பட்சத்தில் இதை நம்ம வந்து கரைசலாக, அதாவது பா புள்ளி அஞ்சு சதவீத கரைசலாக துத்தநாக சல்ஃபேட்டை நம்ம கொடுக்கலாம். அதாவது அஞ்சு கிராம் வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் எடுத்துக்கணும். பத்து லிட்டர் டேங்க்குனா ஐம்பது கிராம் வந்து எடுத்து கரைச்சிட்டு இதை ஸ்ப்ரேயாக கொடுக்கலாம். அது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே போல் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாளில் ஒரு தடவை கொடுக்கலாம், ஐம்பது நாளில் அடுத்து கொடுக்கலாம், அறுபத்தஞ்சு நாள், இப்படி மூன்று விதமாக நம்ம பிரித்து கொடுக்குற பட்சத்தில் துத்தநாக சத்து வந்து குறைபாடு வந்து முழுவதுமாக தவிர்க்கப்படுகிறது. இந்த துத்தநாக சத்து குறைபாடுனால மட்டும் பயிர்களில் பயிர் விளைச்சல் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவீதம் வந்து குறையுதுன்றது ஏற்கனவே நமக்கு வந்து வரையறை செய்யப்பட்டு உள்ளது. இது மாதிரியான ஒரு சூழ்நிலையில் அடியுரமாகவோ முதலாவது மணலோட சேர்ந்தோ இல்லை கடைசியில் நான் சொன்னது போல் கரைத்தோ இந்த மாதிரி வந்து கொடுக்கறதுனால துத்தநாக சத்து வந்து அதிக அளவுக்கு பயிர்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மண் பரிசோதனை பண்ணி நம்மளுடைய நிலம் வந்து கலர் நிலமாக இருக்கிற பட்சத்தில் துத்தநாக சல்ஃபேட் பயன்படுத்தாமல் கீலேட்டட் துத்தநாகம்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெண்டரை கிலோ போட்டால் போதும், கீலேட்டட் துத்தநாகம்னு இருக்குது. அந்த துத்தநாகத்தை எடுத்து போடும் பொழுது அது இந்த கலர் நிலத்தினால பாதிக்கப்படாமல் முழுவதுமாக பயிர்களுக்கு போய் சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு உருவாகுது. ஸோ அதனால் வேளாண் பெருமக்கள் அனைவரும் துத்தநாக சத்துக்களை நான் சொன்னது போல் துத்தநாக சல்ஃபேட்டாவோ இல்லை கீலேட்டட் துத்தநாகமாவோ பயன்படுத்தி நல்ல மகசூல் பெற்று வாழுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.